goodmorning எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம கமெண்ட் வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ஸோ அது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நான் வாசிக்கிறேன். யாரையும் காயப்படுத்தாதபடி யாருடைய பேரையும் மென்ஷன் பண்ணாமல் இருக்கிற கமெண்டுகள் முக்கால்வாசி நான் வாசிக்கிறேன், சரிங்களா? SS Kumar 89875, உங்களுக்கு மட்டும் தலைப்பு எங்கேருந்து தான் கிடைக்குதோ மர்சி மேடம்? எல்லோருக்கும் இன்ஃபேக்ட் ஏமாற்ற நினைக்கும் ஒருவருக்கும் ஏற்ற ஒவ்வொருவருக்கும் ஏற்ற தலைப்பு. ஆமாம், உண்மையாகவே இந்த தடவை நான் வச்சிருந்த தலைப்பு வந்து நான் வந்து அது என்ன சொல்ல, பர்சனலாக நான் ஃபீல் பண்ண தலைப்பு. அதாவது என்னன்னா, என்ன தலைப்பு வச்சிருந்தேன்னா, நீ ஒருவனை ஏமாற்றி விட்டதாக நீ நினைத்தால் அவனை முட்டாள் என்று நினைக்காதே, நீ ஏமாற்றியது அவன் உன்மேல் வைத்த நம்பிக்கையே. அது உண்மை அதுதானே. நம்ம அவனை ஏமாத்திட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம தானே ஏமாந்துறோம் இல்லையா? அது ஸோ நல்ல இதுதான் அது. Swathi Soman 95, Mercy daughter, praise Lord, I am 72 years old, still running coaching class my dear. ஐயோ அம்மா, super super, God bless you அம்மா. இந்த வயசுலேயும் உங்கள் சொந்த காலில் சொந்த உழைப்பில் நிற்கிறீங்க இல்லையா? உங்களால் பல பேர் முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஐயோ கிரேட் அம்மா, great great. Akshita Sailesh 4, love you சேச்சி, I missed your 2 days live, now I saw both live videos சேச்சி. Thank you மோளே, thank you so much. நல்லவன் சிக்கா சுமி இவர்கள் உதவி செய்யும் பணத்தை அனாதைகளுக்கு கொடுங்கள் ப்ளீஸ். கண்டிப்பாக நல்லவன் டிஎன், டெஃபினெட்லி. நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த கமெண்டுங்கெல்லாம் போட்டுட்ருக்கீங்க, கண்டிப்பாக ஓகேங்களா? மணிகண்டன், இன்னைக்கு ஈவினிங் லைவ் பார்க்க முடியல மேம், இப்போதான் பார்க்குறேன். Good evening, good night ma'am. Thank you, good night Manikandan. 5664, பரவாயில்ல, ஒர்க் இருக்கு இல்லையா? நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு ஸ்ட்ரீமிங்கில் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. Geetha Ramanujam 3081 4829, we are not waiting for look at Chikka Surya bedroom. Prostitute always showing and talking about service related abusive words. உங்களுக்கு தெரியுது இல்லையா கீதா ராமானுஜம், அது உங்களுக்கு அப்யூசிவாக தெரியுது இல்லையா? அன்வான்டாக தெரியுது இல்லையா? உங்களுக்கு பிடிக்கல இல்லையா? ஏன் போய் அதை பார்க்குறீங்க? இதை விட கேவலமான விஷயங்கள் யூடியூப்பில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் நீங்கள் இந்த ஒரே ஒருத்தரை பர்டிகுலராக, சரி நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்கள் உங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கீங்களே, எதனாவது பலன் இருக்கா? டே பை டே இன்னும் ஒஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது இல்லையா? முந்தி நம்ம பார்த்த அவருடைய வீடியோஸை விட இப்போ நம்ம பார்க்கும்பொழுது நிறைய மாற்றங்கள் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ நிறைய நான் அவரோட வீடியோஸ் பார்க்கறதே இல்லை, ஏன்னா அது எனக்கு பிடிக்கல. ஸோ அந்த மாதிரி தான் நிறையா வரும்பொழுது எதுக்கு நீங்கள் தனிப்பட்டு ஒரு சில கருத்துக்களை சொல்கிறேன்னு நீங்கள் என்னையும் தாக்குற மாதிரி இருக்கு இல்லையா அது? ஸோ அது உங்களால் முடியல, என்னாலையும் முடியல அவங்கள மாற்ற. ஸோ அது அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும், புரியுதுங்களா? அதனால் நான் சொன்னது எனக்கு தப்பாக தெரியல. Seena Bhaskaran, hi hi. S Kumar 897, உங்களுக்கு மட்டும் ஓகே ஓகே, அதுதான் நீங்கள் போட்டிருக்கீங்களா? மறுபடியும் போட்டிருக்கீங்க. Ma'am, Chikka Surya is the very worst example for world. Geetha Ramanujam okay 3081 okay. கேவலமாக பேசுகிறவங்களே பதில் சொல்லாமல் தவிர்க்கவும். கண்டிப்பாக மல்லிகா PS 3664. But யாராவது ஒருத்தவங்க மணி கட்டணும் இல்லையா? நம்ம மணி கட்டாமல் விட்டுட்டோம்னா அவங்க இதே தானே ஒவ்வொரு லைவ்லையும் பண்ணுறாங்களே, ஒவ்வொருத்தரையும் தாக்குறாங்களே. நான் கொஞ்சம் தைரியமாக இருக்கேன். சில சாஃப்டான பெண்கள் என்ன பண்ணுறாங்க, கோபப்பட்டுறாங்க, வார்த்தைகளை விட்டுறாங்க. ஸோ அந்த வார்த்தைகள் ரொம்ப கடினமானதாக அமைஞ்சிருது இல்லையா? அதான். 01 அஷ்மிதா அம்மா உங்களை சத்யா ஓகே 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 அப்படிங்களா? அவங்க பேசியிருக்காங்களா? ஸோ அவங்க என்ன பேசுனாங்களான்னு தெரியாது இல்லையா? அவங்க என்ன பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் அவங்கள பற்றி எதுவுமே தவறலாக பேசலை. நான் அவங்கள பார்த்தது கூட கிடையாது. இவங்க 2-3 பேர் கூட ஒன்றா இருக்கும்பொழுது தான் பார்த்துருக்கேன். ஸோ என்னை பற்றி அவங்க ஏன் தவறுதலாக பேசுகிறாங்களான்னு தெரியாது. ரெண்டாவது என்னதான் அவங்க பேசுனாங்களான்னு தெரியாது. ஸோ நம்ம தெரியாமல் அதுக்கு எதுவும் கருத்துக்கள் சொல்லக்கூடிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் சகோதரி யார் கேட்டிருக்காங்கன்னா நல்லவன் டிஎன் சகோதரி சுமியும் சூர்யாவும் சிக்காவும் டபுள் மீனிங் கெட்ட வார்த்தை அதிகம். ஆமாம், நிறைய பேசுகிறாங்க நல்லவன். நானே பார்த்துட்டு இப்போ நிறையா நான் பேசுறதில்ல, நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த மாதிரி வீடியோங்களை பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதால தானே அவங்க வராங்க. இந்த மாதிரி எங்கெங்கே தவறுதல் நடக்குதோ அந்த இடத்துல நீங்கள் நிற்காதீங்க. ஒன்று முடிஞ்சால் தண்டிக்கணும். தண்டிக்கிற இடத்துல நம்ம இல்லைன்னா அந்த இடத்துக்கு தூரமாக போயிடுறது better. Sanjay Sanjay, hi ma'am, happy Sunday. எல்லா நாளும் இனிய நாளாக இருக்கட்டும். நீங்கள் தப்பாக பேசுகிறவங்களையும் சரி, கரெக்டாக பேசுகிறவங்களும் சரி, அரவணைப்போட போகிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் வராமல் உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள் ma'am. Thank you so much Sanjay Sanjay. நீங்கள் ரொம்ப நாளாக கமெண்ட் போட்டிருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக கமெண்ட் போடுறீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்ப தைரியத்தையும் என்ன சொல்ல ஒரு மோட்டிவேஷனையும் கொடுக்குது. உங்கள் குடும்பமும் உங்கள் குடும்பத்தும் உங்களோட வேலை உங்கள் சுற்றம் இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ராதாராமன் 4979 பைபிளில் ஒரு வசனம், விதைக்கு ஒரு நாள், அறுவடை பண்ண ஒரு நாள், எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் காத்துவார். உண்மை அதுதான். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நாள் இருக்கு. நம்ம எல்லாத்தையும் ஒரே நாளில் செய்ய முடியாது இல்லையா? என்னைக்கு நம்ம வந்து விதைக்கிறோமோ அது வளர்ற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதை களைகளை எடுக்கணும். அது கரெக்டாக ப்ராப்பராக அது வளர்ற வரைக்கும் நம்ம அதை ரீப் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணணும். அதே மாதிரி தான் எல்லா விஷயமும் நல்லதோ கெட்டதோ அதற்குன்னு ஒரு முடிவு நிச்சயமாக. ராதாராமன்மா, நீங்கள் சொல்கிற வார்த்தையை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். Doctor Venkateswarams 4344, your life speech and motivation words are inspiring me. Thank you Mercy madam, God bless you. Thank you, thank you so much, thank you. நீங்கள் ஒரு டாக்டர், நீங்கள் எனக்கு நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறீங்க. Thank you. Radharaman 497, இந்த மனித நேயம் தான். You are standing in right path, always love you தங்கமே. லவ் you அம்மா, லவ் you so much. கடவுள் உங்கள் கூட எப்பவும் இருந்து உங்களுக்குரிய தைரியத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கணும். நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? மினி சிஸ்டர் வணக்கம்ங்கோ. மர்சிமா வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? நான் உங்கள் கூட பேசுவது உங்கள் லைவுக்கு பிடிக்கவில்லை போல. நான் எத்தனை தடவை கமெண்ட்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு தெரியுதில்ல, என்ன பண்ணுறது மர்சிமா? ஐயோ மினி சிஸ்டர், நான் உங்களை கேட்காத நாள் இல்லை. நான் உண்மையாக உங்களை ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் அந்த கேட்பீங்க இல்லையா, அந்த வணக்கமுங்கோ, நான் அதை கேட்கும் பொழுதே அந்த ஒரு பாசம், அது ஒரு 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 என்ன சொல்ல, ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பாண்டிங் இருக்குது. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஏன்னா அந்த நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது இடையில ஒரே ஆளுங்க நிறைய பேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, படிக்க முடியல. ஸோ ஆல் கமெண்ட்ஸ் போகும்போது இடையில மிஸ் ஆகிடுது. But thank you so much, நீங்கள் என்ன லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு உங்களை நான் எப்போவுமே நினைவு கூர்ந்துட்டே இருக்கேன். ஸோ தேங்க்யூம்மா. காயத்ரி தேவி, நோ சவுண்டா? கமெண்ட்ஸில் உடைய நோ சவுண்ட் எனக்கேவா உருட்டுறீங்களா? அவ்வளோதான்.
Sathyaveeran, goodmorning Mercy அக்கா, எங்களுக்குள்ள ஒரே booster lady. Thank you Sathyaveeran, thank you so much. Akshitha Sailesh சேச்சி, I missed your 2 days live, but now I saw both live சேச்சி. Love you சேச்சி, I hope you remember me சேச்சி. டெஃபினெட்லி மோலே, டெஃபினெட்லி. ராதா மர்சிமா, you went to church, pray for me ஆல்சோமா. டெஃபினட்டாக நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன் நேற்று. நான் உங்களை எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணியிருக்கேன். தைரியமாக இருங்க. கர்த்தர் எப்பவும் உங்கள் கூட இருப்பார். உங்களுடைய எல்லா கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் துக்கத்துலையும் கண்ணீர்லையும் அவர் கூடயே இருப்பார். உங்கள் பக்கத்திலே இருப்பார். நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, உங்கள் கூட உடனடியாக அவர் வந்து பதில் சொல்லாட்டினாலும் உங்களை ஆறுதல் படுத்துறதுக்கு உங்கள் கடவுள் கூட இருப்பார். எல்லாம் நன்மைக்கேன்னு மட்டும் நினைங்க. ஓ முருகா, ஓ முருகா, நல்ல உடல் நலத்தோடு இருக்க கடவுளை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருங்க. நீங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க. நேற்று ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்க, நீங்கள் உடம்பை போய் பார்த்துக்கோங்க. டாக்டர்கிட்ட போங்க, நல்லா பிளட் செக் பண்ணுங்கள். சரி, நம்ம உடம்பு நம்ம நல்லா இருந்தால், ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்க முடியும். நியாயகன் எஃப்எஃப்ஆ, ma'am, I will teach my children to stand own by themselves, but somebody will tell that you should let your children to mingle with everyone the society. From this, what is the correct, ma'am? You can tell me, ma'am. Anuradha. Teach my children to stand also, but somebody will tell you should let your children mingle with everyone in society. Things. தனிமையாக எப்பவுமே தனித்து வந்து இந்த சொசைட்டியில் வாழ முடியாதுமா. எல்லாரு கூடயும் சேர்ந்து வாழ்றது நல்லது தான். பட் அது யார் கூட சேர்க்கை இருக்குன்றது தான் முக்கியம், சரிங்களா? நம்ம வந்து சில சொசைட்டியோட ஒட்டி போகிறது தப்பு கிடையாது. பட் யார் கூட சேர்றோம், அந்த சேர்க்கை எப்படி இருக்குன்றது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை மைண்டில் வச்சுட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? சமுதாயத்தில் நம்ம வந்து வாழ்ந்து தான் ஆகணும் இல்லையா? நம்ம வீடு மட்டும் இல்லைல்ல, பெரிய சொசைட்டியில் இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ணோன்னா நம்ம அவங்கள என்ன சொல்ல, அவங்கள நம்ம கற்றுக் கொடுக்கணும். எல்லாரையும் போய் பாருங்கள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் கற்றுக்கணும். பட் எது நமக்கு தேவையோ அதை மட்டும் தான் சூஸ் பண்ணணும் இல்லையா? அது கற்றுக் கொடுங்க. அஷ்மிதா 01, அம்மா சத், okay, goodmorning sister, happy Sunday. Haritha happy soul, thank you man, goodmorning. Love you Mercy அக்கா, thank you. கண்டிப்பாக திருப்பூர் வாங்க, கண்டிப்பாக வரேன். இன்னும் நிறையா மெசேஜஸ் இருக்குது, இதை பாருங்கள் எல்லாத்தையும். ஐயோ, இங்கே இதை காட்டுறேன். எல்லாரும் நிறையா மெசேஜஸ் போட்டிருக்கீங்க, எல்லாத்தையும் என்னால் படிக்க முடியல. மீதி மெசேஜஸ்லாம் நான் நாளைக்கு படிக்கிறேன். ஏன்னா சிலது வந்து சிலரை பர்டிகுலராக நீங்கள் காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில பேருங்க மென்ஷன் பண்ணுறீங்க, நம்ம அப்புறம் அந்த பேரை சொல்லி அதை போய் பேசி நீங்கள் போட்ட கமெண்ட்ஸை நான் வாசிச்சு அதில் என்ன யாரும் உட்காந்து திட்டுறதுக்கு நான் விரும்பலை. ஸோ எல்லாரும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்ல கமெண்ட்ஸை நான் எல்லாருக்கும் படித்தேன். எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப தேவையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது உங்கள் சப்போர்ட் எனக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து நல்ல கமெண்ட்ஸுகளை போடுங்க. நல்ல கமெண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லை, இந்த கமெண்ட்டை படிக்கிற கமெண்டர்ஸ்க்கும் வந்து அது என்ன ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள கமெண்ட்டை போடுங்க. யாரையும் காயப்படுத்துறது போடாதீங்க. ஒருத்தவங்க இன்னொருத்தரை பற்றி தவறுதலாக பேசினா அதை வந்து மென்ஷன் பண்ணி போடாதீங்க, வேண்டாம், சரியா? பேசுகிறவங்க ஒரு வேளை என்ன சொல்ல, தன்னுடைய நியாயமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சிந்திக்கிற திறன் இல்லாமல் அவங்க ஏதோ சொல்லலாம். அதை நீங்கள் இன்னொருத்தவங்ககிட்ட சொல்ல வேண்டாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் போடும்போது நிறையா பேர் படிப்பாங்க. நானும் படித்து சொல்கிறேன், நிறையா பேர் அதை கேட்பாங்க. ஸோ நல்ல விஷயங்களை சொல்லுங்கள், நல்ல விஷயங்களை மட்டும் கேளுங்க, நல்ல விஷயத்தை மட்டும் சிந்திங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையும் நல்லதாக இருக்கும். அன்வான்டான விஷயங்களுக்குள்ளே போயிட்டு அடுத்தவங்களுக்குடைய பிரச்சனைகளை போயிட்டு தயவு செஞ்சு குளிர் காயாதுங்க. நமக்கு வேண்டாம். நமக்கு நம்ம குடும்பம், நம்முடைய வாழ்க்கையை பார்த்துட்டு நம்மளை சுற்றி உள்ள விஷயம், முதல்ல நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வச்சாதான் நம்ம சொசைட்டியை சுத்தமாக வைக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம டர்ட்ஸை வச்சுட்டு அழுக்குகளை வச்சுட்டு நம்ம மற்றவங்களை திருத்த போக வேண்டாம். நீங்கள் முதல்ல உங்களை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய தேவைகளை பாருங்கள், போங்களா? என்டர்டெயின்மெண்ட்டை என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. அதை பயங்கரமாக எடுத்து பர்சனலாக எடுத்து உங்களுக்குள்ளே நீங்கள் காயப்படுத்திக்காதீங்க. இந்த திங்கக்கிழமை காலையில் வேலைக்கு போகிறீங்க, சந்தோஷமாக போங்க, பாசிட்டிவாக போங்க. நெகட்டிவிட்டி இருந்தால் தூக்கிட்டு போங்க. தூக்கி தூரம் போட்டுட்டு எவ்வளோ பெரிய ஆளையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். ஓகே, கடவுள் உங்கள் கூட இருப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சா இன்னைக்கு ஈவினிங் 4 மணி லைவ்ல சந்திக்கலாம். Okay, take care, bye bye, love you.